ரெண்டு காலையும் விரி.
தோடி அம்மா, இந்த பணம் கொடுக்கறதுக்கு நான் ரெண்டு காலையும்
ஓடி அம்மா,
ஏய்
இருக்கிறேன்.
அளவு இருக்கிறியோ?
டேய், காலெல்லாம் விரிக்க கூடாதுடா, தப்புடா.
புடவைலாம் தரப்படாது. ஆமா, இது மாமா சொன்னதுல ஜெயிக்கூடாது. செத்தனா விரிகால.
என்னடி பாவாடி தூக்குற?
ஏய் ரெடி ஆகுறா, இருடா. இன்னும் நல்லா, இன்னும் இன்னும் இரு, இன்னும்.
ஏய் இருடா இருடா.
ஏய் முதல்ல யாருக்கு போடுவோம்? வா, பாயிண்ட் பாயிண்ட் மாரி வர்றா பாரு.
எனக்கு ஓனண்டா.
வா அக்கா, உனக்கு அவனா?
ஆமா ஆமா கண்ணு.
ஆடு வேணுமா? ரெண்டு காலையும் விரி.
தோடி அம்மா, இந்த பணம் கொடுக்கறதுக்கு நான் ரெண்டு காலையும்
ஓடி அம்மா.
ஏய்
இருக்கிறேன்.
ஏய் காலை விரிக்க முடியுமா முடியாதா?
ஜோடி கிடி பேசக்கூடாது.
புடவை ஓணுமா வேணாமா?
ஓணும் போடா போடா, நான் இருக்க மாட்டேன்.
காலை விரி. என்னடா ஓடி, அப்ப போடி.
மாமா திட்டு வர்றான்.
ஆட வேணுமா வேணாவா?
மாமா திட்டினா கூட சரி, காலை விரி.
ஆமா,
விரி, காலை விரி.
இன்னும் கொஞ்சம். ஆஹா, அது சைடு சைடு ரெண்டு காலம்
இன்னும் கொஞ்சம். ஆ
டேய், அவளுக்கு ஒரு காலு ஒரே
இப்படி.
ஏய் இப்படி இல்லை.
காலுடா.
ஏய் ஏய் மாடு கட்சிக்கெல்லாம் தெரியுது நீ.
ஆ இப்ப விரி.
இப்படி இப்படி.
ஆ இன்னும் கொஞ்சம்.
என்ன
ஏய் ஏய் என்னடி நெளிற?
ஏய் என்ன டிசைன் டிசைனா? நல்லா காலை விரிய.
ஆ ஏய்
என்ன அம்மான்றா இருக்கிறது?
ஆ
டேய், இந்த பாவாடை கேள்விண்டா.
ஆ ஆ இன்னும் கொஞ்சம்.
ஐயோ
ஏய் போதும் விட்றா. கயிறு எடுத்து மேல தூக்கு.
ரெண்டு கை தூக்கு.
தோடி அம்மா, நான் தூக்க மாட்டேன் கையை.
என்ன தோடி அம்மா? ஏய்
போட ஓன்மானே விட்றா. ஏய் இன்னும் கொஞ்சம் மேலே ஏறுறா.
ஏறு ஏறு
மட்டும் ஏறா இன்னும் மேல.
கை தூக்கிற, கை தூக்கிறேன்.
கை தூக்கு, நல்லா தூக்கு, இன்னும் நல்லா நல்லா.
ஏய் என்ன இப்படின்றா? தூக்குடி கைய. ரெண்டு கை கூப்பிடு இப்படி.
கையெடுத்து கும்பிட்டு கண்ணா தவறுதான், பலராமா தவறுதான், நாங்க செய்தது தவறுதான் கையெடுத்து கும்பிடு.
கண்ணனுக்கு ஜெய, பலராமனுக்கு ஜெய.
பலராமனுக்கு ஜெய சொல்லு.
கண்ணனுக்கு ஜெய்,
ஏய்
ஆ ஆ
பலராமனுக்கு தோ.
ஏய் கொடுக்காதடா, உனக்கு மட்டும் ஜெயன்றா, எனக்கு தோன்றாடா.
கொடுக்காத கொடுக்காத.
டே குடுடா.
ஏய் ஜெயன்னு சொல்லணும்.
கண்ணனுக்கு ஜெய்,
ஆ
ஆ
பலராமனுக்கு ஜெய்.
என்னது தோவா?
ஜோவா
ஜே ஏன்
குடுங்கடா.
ஜே ஜே
சொல்லு?
ஜெய்,
ஜே.
ஆ ஜே அண்ணா
கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கு ஜெய்.
ஆ உன் பாட்டு எழுதிட்டியே.
அவ போடுவது
ரோஸ் கலர் படோட.
இது ரோஸா?
இதுவா?
ஆமா.
இதுவா?
குட்டி தோழி போட்டோம்.
ஓடி போ.
ஓடி போ.
தாடை எதுனா தவறு பண்ணா போய் சொல்லுவீங்களே எங்க அம்மாண்டா.
ஐயோ, நான் சொல்ல மாட்டேன்ப்பா.
ஆ
உக்காந்துங்களா பாரு. இப்போ தான் உள்ளாங்கண்ணி தான் பண்றது
வரட்ட வரட்டும்,
ஏய்
எல்லாத்தையும்.
அவ வரட்ட பாத்துக்கிறேன், நீ போ.
உள்ள அனுப்பி. ஆ போ
ஓடி போ. அடுத்த யாரு?
கண்ணா கண்ணா, என் புடவை கொடுத்துடுடா.
போட வேணுமா?
இவ உடம்புங்கிற வார்த்தைக்கு என்ன அடிக்கிறாடா குண்டானல்ல.
ஏய் அண்ணா குடியில் அடிக்கிறாடா இவா.
கண்ணா, நான் அடிச்சுனா
ஆ
ஆ
உங்க ரெண்டு பேரும் என்ன அடிக்கவே இல்லடா.
ஏய் சும்மா பேசக்கூடாது.
ஏய் அதெல்லாம் வேணாம்.
காலை விரி, காலை அகல விரி.
காலை வரைக்குமா?
வேணுமா?
டேய், ஆமா, எனக்கு புடவை வேணும்.
ஆட வேணும்னா காலை விரு.
காலை விரிக்கணுமா?
ஆமா,
என்ன பார்த்தா உங்களுக்கு பாவமா தெரியலையா?
ஆ விடுண்ணா. ஏய் என்னடி பாவம்?
அடி வாங்கும் போது நாங்க பாவமா தெரியோ.
ஆ எப்படி அடிப்பீங்க எங்களை? எங்க அம்மா கிட்ட இது மாதிரி சொன்னீங்களே. ஏய் ஆ
ஆ
காலை விரிக்கணுமா?
சொன்னது செய்ய.
நல்லா
ஏய், நல்லா அகலமா வீடு
கண்ணா கிழிஞ்சிரும் கண்ணா.
வீட்டும்.
கட்சிக்கலாம் ஆகட்டும்.
ஆ
போதுமா?
என்ன
இன்னும் கொஞ்சம், இன்னும்
இன்னுமா?
என்ன
கொஞ்சம்,
ஐயோ கீழே விழுந்துட்டு போறேனே.
இன்னும் கொஞ்சம்
விழ மாட்டேன். இன்னும் கொஞ்சம்
ஆ
கை அடிச்சு மேல தூக்கு.
தூக்கு. ஏய்
ஆமா.
மேலையே
தூக்குடி.
ஏய் என்னடா செத்து போன டெட் பாடி மாதிரியே இருக்கிறா.
ஏய் தூக்குடி கைய.
தூக்கிட்டேன் கண்ணா.
என்ன தூக்கு
இன்னும் கொஞ்சம் மேல தூக்குடி.
இன்னும் மேலையா? ஐயோ
தூக்கு.
தூக்கு.
ஆ
கண்ணனுக்கு ஜெய்
என்னதா
பலராமனுக்கு ஜெய்
சொல்றியே.
போட கொடுத்துருவீங்களா?
குத்துறான்.
ஆ
கண்ணனுக்கு ஜெய்,
ஆ
அவ போட எடுத்து வைடா.
பலராமனுக்கு ஜெய்.
ஏயா
ஏ குடுறா அடியா பாய்.
என்னது ஏ?
ஜெய்லாம் சொல்லக்கூடாது சேத்தானா?
ஜெய்.
ஏய் அண்ணா அண்ணா
ஜெயா ஜெய் இல்லம்மா எல்புரு.
அண்ணா போடு.
ஆ டேய் இது இல்லடா, அதில் தாண்டா இருக்குது.
எது எதுடி போடுவ?
அதான் அதான் சிகப்பு கலர்.
தோ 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 பாரா. ஆ
இதுவா?
ஆமா ஆமா குடுறா பாய்.
ஓடிப்போ. அடுத்தே.
அடுத்தது யாரு?
ஏய் அந்த காலத்துல சால் இருக்கு மாதிரி மெரிக்கிறா பாடுறா.
கருப்பாயத்த வராளா?
அடங்கவே மாட்டேங்கிறா, வாய் அதிகமாயிடுச்சு.
ஆ இப்ப அடிக்கிறான் அவளை. ஏண்டி அத்தை, எதுக்கு வந்த?
அத்தை என்ன வேணும்?
புடவை குடுடா.
புடவை வேணுமா?
புடவை தேவையா?
காலை விரிக்கிறியோ?
காலெல்லாம் விரிக்க கூடாதுடா, தப்புடா.
புடவைலாம் தரப்படாது. ஆமா இதுவும் தப்புதான்.
மாமா வந்தா திட்டுவாருடா.
ஆ ஏய் ஏய்
என் செல்லையில அத்தை தானே புடவை.
அத்தை அத்தை
ஏய்
என்னடா மாமா பேரா?
மாமா பேர் என்ன அத்தை? சொல்லு அத்தை.
டேய் கணவர் பேர்ல சொல்லக்கூடாதுடா, சொல்லக்கூடாது விடுறா.
சொல்லலாம், சொல்லு அத்தை. சொல்லாது, எனக்காக சொல்லணும்.
ஏய் அப்ப புடவை கிடையாது போடி. புடவை கிடையாது போடி.
புடவை குடுறா.
இல்ல இல்ல, எங்க மாமா பேர் சொன்னாதான் தருவேன்.
பேர் சொன்னாதான் புடவை கிடையாது.
மாமா பேரா?
ஆ போன கால
கோணக்காலண்டா.
ஏய் கோணக்கால மண்டாட்டி போல இருக்குதியா?
மறைக்கிறா இவ, இவ மறைக்கிறா.
ஏய் அவன் பேர் நமக்கு என்னடா? காலை விரி. ஏய் அப்படி திரும்பி இப்படி திரும்பி அவளுக்கா.
ஏய் எப்படி திரும்புற? இப்படி திரும்பிடி. ஏய் என்ன சூத்து காட்டுற?
எப்படி?
ஆ இப்ப விரி.
ஏய் கம்முனுடா டேய் தம்பையா அவளு.
ஏய் பாருண்ணா,
ஏய் சீ போடியா பால.
என்னடா
அப்படியே நில்லு, காலை விரி.
உருளைக்கிழங்கு சாப்பிட்டியா? உருளைக்கிழங்கு சாப்பிட்ட
இன்னும் கொஞ்சம்
நல்லா
எல்லாம் அகலமா வீடு.
காலை தள்ளு.
ஆ
ஏய் விருடி காலை. உட ஓணுமா வேணாமா?
போனண்டா.
இன்னும் இன்னும் எதிர்பார்க்கறவங்க நிறைய.
ஐயோ
இன்னும்
ஐயோ, அதுக்கு மேல கிழிஞ்சிருந்த பாவாடை.
பாவாடை கிழிஞ்சிருமா?
கை தூக்கு.
கை ரெண்டு மேல தூக்கு.
டேய் காலை விரிக்க சொன்ன விரிச்சுட்டேன்.
ஏய் எழுத்துலாமே பேசக்கூடாது.
கையில சொன்ன உனக்கு மரியாதை கட்டு.
புடவை ஓணுமா வேணாமா?
இந்த ஓனண்டா.
கை தூக்கு, மேல தூக்கு.
தூக்குடி கைய. ஏய் ரெண்டு கை தூக்குடி.
ரெண்டு கை, ரெண்டு கை தூக்கு, ரெண்டு கை தூக்கு. கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கு ஜெய்.
ஏய் என்ன எந்த வணக்கம் கொடுக்குற?
சொல்லு.
ஆ கூப்பிடு.
மேல தூக்குடியே.
ரெண்டு கை கூப்பிடுறியே.
கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கு ஜெய்.
கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கு தோ.
ஆ கொடுக்காத, கொடுக்காதண்ணா, கொடுக்காத.
அப்படியே நின்னுங்கட, அப்படியே நின்னு.
அப்படியே நில்லு.
கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கு ஜெய். குட்ரா.
உன் புடவை எதிரி.
அந்த கோணக்காலம் என்னதான்?
கண்ணா காட்டுக்கிறேன் கண்ணனுக்கு ஜெயம்.
அந்த கோணக்காலம் எப்படித்தான் வச்சு சமாளிக்கிறான்னு தெரியல.
ஏ கூடுடா, கால் எடுத்துக்கிட்டாடா.
ஏய் புள்ளாங்கோயில் புட்றா. ஏந்து ஏந்து
ஐயோ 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 எப்பா, நான் வரேன்டா.
இந்தா ஓடிப்போ. இத்தோட எங்களை போட்டு கொடுக்குறன்ற ஞாபகமே வரக்கூடாது. ஓடிப்போ. அடுத்து வாங்க.
அடுத்தது யார் வரா?
ஏய் அவளுக்கு வேசல பண்றாங்க. இன்னும் மேலே ஏறுற மரத்துல
உண்மைதான்.
வாணாண்டா, இருங்கடா.
ஏறு, மத்து மேலே ஏறு, உச்சி கலைக்கு போ.
ஏய் வாங்கடி. ஏய் என்ன,
ஏன்டா சின்ன பசங்க தானே, அவங்ககிட்ட போய் நான் பயப்படுறாளுங்க.
நாங்க சின்ன பசங்க தான்.
சின்ன பசங்களா வாங்கடிய வாங்க.
வாங்கடி வாங்கடி. அண்ணா
சொல்றேன்.
இவன் தான் அடங்க மாட்டேன்றா.
அப்படி போ.
என்னடா?
ஏய் அப்படி போடி.
ஏன்டா?
ஏய் போடி போ.
ஏய் எட்ட போடி. ஆட வேணுமா?
ஆமா.
இப்படி திரும்பு.
டேய் எங்களுக்கா திரும்ப
ஏய் எங்களுக்கா திரும்பு.
இல்லடா, வெக்கமா இருக்கு.
திரும்பி ஆகணும். ஆ
வெக்கப்படாத.
சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் நீங்க ஆம்பளை பிள்ளைங்க தானே.
ஏய்
வெக்கப்பட்டா புடவை கிடைக்காது, பரவாயில்லையா? அப்படி போ. அவளுக்கு சொன்னதா உனக்கு காலை விரி.
வேணாண்டா வேணாண்டா.
ஏய் விரிடி காலை. ஏய் ஏய் ஏறுறா மேல.
டேய் இருடா
இன்னும் கொஞ்சம் ஏறு ஏறு மேலே ஏறு.
இன்னும் கொஞ்சம் மேலே ஏறுறா.
இருடா இருடா.
அந்த கணையை குடி.
டேய்
உன்னை மரம் உடைத்து விட போகிறேன்.
ஏண்டா இப்படி விரிக்கவா இல்ல இப்படி விரிக்கவா?
இப்படி.
இப்படியா
எங்களுக்கா?
ஆ
நீ எப்படின்னா
ஆ
ஆ என்ன
போதுமா?
ஏய் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.
என்ன என்ன? ஆஹா
டேய்
இவ தான் அகலமா விரிக்கணும்.
ஆ
இவ அடங்க மாட்றா அடங்க மாட்றா. இவ்வளவுதான். இதான் சமயம்டா, இதான் சமயம்.
கண்ணா, டேய் பை திருப்பி போட்டுக்கிறேன், தையல் விட்டுருண்டா.
அது பரவாயில்ல விட்டா கூட.
தையல் விட்டா பரவாயில்ல, நாளைக்கு அழிச்சு போட்டுரு.
அது இல்லடா, கர்ப்ப பை திருப்பி போட்டுக்கிறேன்.
ஆ திருப்பி போட்டுக்கிறியா?
ஏய் நீ என்ன போடுறியா?
ஏய் விருடி காலை.
காலை வீடு. ஆ இன்னும் கொஞ்சம்.
ஐயோ
ஆ என்ன என்ன இது?
போது போது, கை தூக்கு கை தூக்கு கை தூக்கு.
கை தூக்கு.
தப்பு வரலடா.
ஆ
ஏய் தூக்குடி கைய.
ஏ கண்ணா சப்ப வரலையா?
ஆ
தப்பு வரல, தப்பு
கண்ணா தப்பு வரலையா?
நாளைக்கு
வரலையா?
டேய்
என்ன தப்பு வரல?
ஏய் இடுப்பு தொடடா.
தொடடா தொடடா.
தொடையா?
ஆமாண்டா.
சரி கை தூக்குடி.
கை ரெண்டு மேல தூக்கு.
போதுமாடா?
போதும் போதும், மேல தூக்குல.
ஆ போதும் போதும் போதும்.
கண்ணனுக்கு ஜெய, பலராமனுக்கு ஜெயன்னு சொல்லு. ஏய் கவுரு கூடாது.
கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கு ஜியோ.
ஏய் ஜீவோவா?
ஜீவா
ஜீவோ இல்லம்மா, ஓட போடும்.
என்ன ஜீவல் கொண்டு போய் சேர்க்குறீங்க அண்ணனை?
ஏய் ஜே
கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கு ஜெயடா.
பலராமனுக்கு ஜெய். ஆஹா கொடுக்காதடா.
ஏய் வேணாம்டா, ஒழுங்கா சொல்லலாமா?
ஆ சரியா சொல்லு. ஆ
கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கும் ஜெய்.
ஆ அந்த போடவா?
பலராமனுக்கு ஜெய். இந்த ஓடி போ போ.
ஐயோ
ஆ பெரிய அத்தை போடவேங்கிறதான இருக்குது.
வாமா. ஏய் ஏய் இந்த குரூப்புக்கு
டேய் டேய் கண்ணா,
அவ்வளோதான்.
என்ன?
இந்த
நல்லா இருக்கிறவங்க தாண்டா நாங்க.
ஆ
ஆ
எங்களை கெடுத்த வழியே அவத்தாண்டா.
ஆ
நாங்க வேணாடி வீட்டுல போய் குளிக்கணான்னு
இந்த குரு
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் அத்தை.
எங்க மான பங்கமே போச்சு.
அவன் மாப்பிள்ள நீ போடி,
அவளுக்கு மட்டும் கொடுக்கவே கொடுக்காது.
உனக்கு சொல்லிக் கொடுக்க
நீ போ, நான் பாத்துக்கிறான்.
அவளை அப்படி அனுப்புவான் என்கிட்ட.
அத்தை, நீ சொல்லிக் கொடுக்கறதும் அவன் தான், காட்டி அவதான் வாடி.
டேய் தம்பி பையா, அவளே தான். டேய் தம்பி பையா, இந்த குரூப்புக்கே லீடர் தான் பழுகுது.
ஆ இவதான் இவதான் குரு இவதான்.
இவளை தான் இன்னைக்கு குமுறு கட்டி காசணும். அவளை சீக்கிரம் கொடுக்காட்டுறா புடவைய.
கண்ணா, என் செல்ல பையா,
வாமா வாடி குட்டி.
வாத்த வாத்த.
என் பட்டு கட்டி, என் ராஜு கட்டி,
ஆமா அத்தை.
ஆ
நான் உனக்கு பால் தயிர்லாம் கிடக்குறேன்டா.
ஆமா ஆமா.
கண்ணா, என்ன நடந்துச்சு தெரியுமா?
ஆ என்ன
என்னம்மா?
நான் வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தேன்.
என்ன வியாபாரத்தை?
பால் தயிர் மாதிரிலாம் வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ
உடல்லாம் ஆயிடுச்சு இருக்குது நான் சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ அவன் சபை போனாளா?
அதுக்கு போனால சப்பு போனால அவன் என்ன சொல்றா, குளிக்கிறான்னு சொன்ன.
நீ எங்க போன?
சப்பேங்கிறாள்.
நீ எங்க போன?
நான் குளக்கரைக்கு வந்தேன்.
ஆ ஆ
அவன் சொல்றான் ஆடுலாம் அவுத்துட்டு குளிக்கணும்னு சொன்னான்.
அவ தான் சொன்னாளா?
நான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன்.
ஆ நீ சொல்லிருப்பாத்த.
என் வார்த்தையே கேட்கல. என்னை பத்தி உனக்கு தெரியல.
ஆமா, நீ வெக்கப்படுறவோ, நீ அசிங்கப்படுறவோ.
சரி கண்ணா விடுறா, சின்ன பசங்க
ம்.
ம்
நீங்க அதனால என்ன பண்றீங்க? அத்தை நான் தான் எழுத்த விட பெரியவ, அத்தைக்கு ஆடை கொடுங்கப்பா.
ஆமா.
மாமா வந்து காது கணக்கு எவ்வளவு நேரம் அவங்க கணக்குறாப்புலா?
ஏன் வச்சா கெட்டாடி அம்மா உங்ககிட்ட வா வாயா.
அத்தை, மாமா வந்துட்டாரா?
இல்ல மாமா போய்க்கிறாரு.
மாமா பேர் என்ன?
மணி மாமா.
மணியா? மணி மாமா. சரி வா.
அண்ணா ஐயோ வரண்டா, இருடா,
ஐயோ ஆ மெதுவா மெதுவா. ஆ
அடக்க ஒடுக்கும் அடக்க ஒடுக்கும்.
வரண்டா கண்ணா.
என்ன அடக்கம்.
உன்னுடைய மாமா பார்த்த தேகத்தை வேறு யாரும் பார்க்க கூடாதுடா.
ஐயோ ஐயோ ஐயோ.
இந்நேரம் வரையில தம்பியாட்டி எதிரி அப்ப பார்த்தாங்களா? அப்பெல்லாம்
நீ யாரும் இல்ல, நான் மட்டும் தான் தண்ணி இது வரைக்கும் தண்ணி இருந்துச்சே.
சுத்தி சுத்தி எடுத்துக்கிறாரு. யூடியூப் கார் பார்த்துருந்தாரா?
அவங்களும் எங்க அண்ணன், என் அண்ணன்.
யாரா? ஆ
ஒன்னகாரம் பார்க்கலாமா?
ஆமா, வீட்டுல கொயாவில தண்ணி வருது, ஒரு வாரமா கூப்பிட்டு கிடக்குறேன். எங்க வர்றாரு?
எழுந்திரு எழுந்திரு, உன்னை மட்டும் விடவே கூடாது.
வா.
வாடி வாடி அம்மா.
கண்ணா, செல்ல பிள்ளைங்கள, என்
ம்
ஆமா ஆமா.
பட்டு பிள்ளைங்கள, அத்தைக்கு ஆடை கொடுங்கப்பா.
ஆமா,
ஆடு வேணுமா?
ஆமா
நாங்க எவ்வளவு கெஞ்சினோம் எங்க அம்மாண்ட சொல்லாதுன்னு போய் சொன்னே இல்ல, தப்பு தானே?
இப்படி வா.
அடி வாங்க வச்சு இல்ல. காலை விரி.
உன்னால் அடிக்கலாமா?
யாரு?
ஏய் விரிடி.
டேய், உங்க மாமா சொன்னா மட்டும்தான் நான் அந்த வேலையை நான் செய்வேன்.
என்னதா?
உங்க மாமா சொன்னாதான் செய்வேன், செய்ய மாட்டேன்.
அப்ப மாமாண்ட போய் புடவை வாங்கிட்டு போ.
குடுக்குற நேரம் வந்துடும், பொழுது விடுத்து
மாமாண்ட புடவை வாங்கிக்கிடியே. ஏய் இங்க நாங்க சொன்னதான் செய்யணும். மாமா சொன்னதெல்லாம் செய்யக்கூடாது. செத்தனா விரி கால.
என்னடி பாவாடி தூக்குற?
ஏய் ரெடி ஆகுறா இருடா. இன்னும் நல்லா, இன்னும் இன்னும் இரு, இன்னும்.
ஏய் இருடா இருடா.
ஆ ஆ ஆ
வலிக்குதுடா, கேச்சிட்டு போலாம்.
கையில் எடுத்து மேல தூக்கு, நல்லா தூக்கு.
கை தூக்கு.
கண்ணனுக்கு ஜெய, பலராமனுக்கு ஜெய்.
கண்ணனுக்கே ஜெய்.
ஏய் ஏய் அப்படின்னு சொல்றியே.
இது நாட்டி மாற கால்ரா இது.
எது?
டேய் அவன் வேலைக்கு ஆக மாட்டான். யாரா உன்ன மேல?
ஏறு ஏறு ஏறு.
டேய் டேய் டேய், சின்ன பசங்களாங்கிறீங்க, என்னடா அவசரப்படாதீங்கடா.
தலை கொஞ்சம் பரவாயில்ல, ஏறு இன்னொரு காலையில.
கண்ணனுக்கே ஜெய்.
ஏய் பாவாடை விரிடி நல்லா.
கண்ணனு
கண் ஐயோ பாவனுக்கு
ஏய் நீ கோமணம் கட்டி எத்த கட்டி காலை விரி.
கண்ணனுக்கே ஜெய், பலராமனுக்கே ஜெய்.
ம்,
அப்படி வாடி வழிக்கு
வழிக்கு வந்துட்டா, வழிக்கு வந்துட்டா.
போதும் டேய். ஆமா, இது மேல இதே நாடகம் தான் வைக்கணும்.
போடு
ஐயோ
ஓ,
கடாசிராவை போடுவியா?
ஆமா கண்ணா பலராமா வாங்க இருவரும்.
ஏந்திரு ஏந்திரு. ஆ,
எதனால் இந்த லீலைகள்?
எதற்காக தெரியுமா?
எதற்காக இந்த லீலைகள்?
ஏன் தெரியுமா இந்த சோதனை?
ஏனப்பா, நான் யாரு?
நீ யாரு?
ஒரு பெண்ணாக பிறந்தவள்.
பெண்.
ஆமா, நான் ஒரு பெண்.
நீ ஒரு பெண்ணு.
பூமாதேவி யாரு?
அவளும் ஒரு பெண்.
பூமாதேவி ஒரு பெண்.
ஆமா, அவளும் ஒரு பெண் தான்.
ஆகாயவாணி யாரு? அவளும் ஒரு பெண்.
ஆமா, அவளும் ஒரு பெண் தானே.
கங்காதேவி யாரு?
இப்படி
அவமானப்படுத்துற மாதிரி
ஆடை இல்லாம குளிக்கலாமா?
ஆணாக பிறந்தாலும் பெண்ணாக பிறந்தாலும் உடம்புல ஒட்டு துணி இல்லாம குளிக்கவே கூடாது.
குளிக்கலாமா?
இந்த பாடத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் உங்க புடவைலாம் நாங்க எடுத்து வச்சிருந்தோம்.
ஒரு பெண்ணாக பிறந்தாலும் ஆணாக பிறந்தாலும் குளிக்கின்ற பொழுது சுத்தமா ஆடை இல்லாம குளிக்கவே கூடாது.
ஆமா,
கூடாது.
ஏனென்றால் ஆகாயவாணி ஒரு பெண், பூமாதேவியும் ஒரு பெண், நானும் ஒரு பெண். ஆகையால் பெண்ணாக பிறந்தவர்களோ ஆணாக பிறந்தவர்களோ, கடிகாரம் கடிகாரம் சொல்றாங்க,
டைம் ஆயிட்டான்.
ஆணாக பிறந்தவர்களோ ஒட்டு துணி இல்லாம யாரும் குளிக்க கூடாது. அது பாவத்திற்கு சமம். அதே போல கிணத்துல போய் நம்ம குளிக்கிறோம்னா ஒரு கல் எடுத்து போட்டு தான் குளிக்கணும். ஏன்னா கங்கை உறங்கி கொண்டிருப்பா. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு சின்ன கல்லை எடுத்து முதல்ல போட்டு அப்புறம் தான் போனதும் தும்முன்னு குதிக்க கூடாது. ஆமா ஏம்பா சரி, குளத்துல குளிக்கும் போது ஆடி ஆட குளிக்கணும்.
இந்த பாடத்தை நீங்க தெரிஞ்சுக்கணுக்காக தான் புடவை எடுத்தோம்.
இப்ப சில பெண்கள் இல்ல ஆண்கள் அனைவரும் வீட்டிலேயே பாத்ரூம் கட்டி குளிக்கிறாங்களப்பா, அவங்களாம்
ஆமா,
எங்க குளிச்சாலும் சரி
எங்க குளிச்சாலும் சரி உடம்புல ஒட்டு துணி இல்லாம குளிக்கவே கூடாது.
அப்படியா?
சரிதானா?
சரிப்பா.
பாடம் தெரிஞ்சுக்கினீங்களா?
கண்ணா இத பாருப்பா, இனி இந்த தவறு எந்த ஒரு ஆண்களும் செய்ய மாட்டாங்க, எந்த ஒரு பெண்களும் செய்ய மாட்டாங்க, யாரும் செய்யக்கூடாது.
யாருமே செய்யக்கூடாது.
கண்ணா, உன்னுடைய லீலைகள் எத்தனை எத்தனையோ லீலைகள், அது இதுவும் ஒன்று.
உண்மை.
இதுதான் கண்ணனுடைய லீலைகள். அப்பா நான் வரட்டுமா?
ஆமா.
போய் வாங்க.
வருகிறேன் பலராமா.